அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு ஹேமஶ்ரீ. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலேயே பயனென்கொல் வாலறிவன் நட்டால் தொழாநெறி. மலைமிசை ஏறினான் மானடி சேர்ந்தான் நிலைமிசை நீடு வாழ்வான். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாதும் இன்மை இல்லை. இருள்சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்பின்னர் மற்று. பொலிவாயில் ஐந்திவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றான் நீடு வாழ்வான். தனக்கோமை இல்லாதான் தாள் சேர்ந்தால் கள்ளன் மனக்கவலை மாற்றல் அரிது. கோளில் பொடியில் இருந்த உலகே எண்குணத்தான் தாளே வணங்கா தலை. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தால் கள்ளர் பிறவாழி நீந்தல் அரிது. பிறவி பெருவுடல் நீண்டு வாழ் இன்னார் இறைவனடி சேர்ந்தாராம். வான் சிறப்பு வானின்று உலகம் வழங்கி வழியாயும் கமிழ்தம் முன்னன காற்று. துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய தூவுமழை. விண்ணின்று பொய்ப்பின் விதிநீடு வீணுலகம் முன்னின் உலகம் புசி. வேணுநுள்ளார் உழவர் பயனெனும் மாரி வளவனிக்காய் கெடுப்பதும் கெட்டார்க்கு சாகாய் மடங்கை எடுப்பதும் அல்லாமலே. வீசுமின் குளிர்ந்து நல்லல் மடங்கை பசும்புல் தலைக்காம்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீருமாய் குன்றும் தடிதெள்ளி தன்னர்க தாவிவிடின் சிறப்போடு கூத்தனை செல்லாது வானம் வடக்கும் வானோர்க்கும் இல்லை. தானம் தவம் இரண்டும் தங்கட் விழுமும் மான வழங்கு நெறி. இருண்டாம் உலக உள்வின் யானர்க்கும் மாற்றந்தாம் மாயாது ஒழுக்கு. நீத்தார் பெருமை ஒழுக்கத்தை நீத்தார் பெருமை விழுப்பத்தை வெண்ணும் பணுவல் முனைமை. துறந்தார் பெருமை துணைக்குறில் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டிட்டு. இருமை வகை திறந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. புலனென்னும் தோடுடைய நோய் விந்தும் காப்பான் வடன் என்னும் வயிற்றுக்கோர் வித்து. ஐங்கிவித்தான் ஆற்றல் அகலின் சிம்மம் புறமுன் இந்த வினை சாலும் வரி. செய்கலார் செய்வார் பெரியார் சிறியார் செய்கரியார் செய்கலாதார். சுவைவழி ஊடு ஓசை நாட்டமிட்ட ஐந்தின் வகைத்திருவன் கற்பே உலகு. நிறையமொழி மாந்தர் பெருமையில் நிறுத்தும் மனமில் காட்டிவிடும். குணமேனும் குன்றேறி நின்றார் வெகுளி குணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோடு மற்ற இருக்கும் செந்தார்மை பூநிலவிலார் அறன் வலியுறுத்த. சிறப்பு எனும் செல்வம் எனும் மனத்தினும் ஓங்க ஆக்கமென உயிருக்கு. அறத்தினும் ஓங்க ஆக்கமும் இல்லை அதனை மற்றவை நூங்கில்லை கேடு. ஒல்லும் ஆகென அறவினை ஓவாதே செல்லும் வாய் என்னான் செயல். மனதுக்கண் மாசிலான் ஆதல் அனைத்துணை ஆவுலான் இராப்பிற அழுக்காறு அவை விடு இன்னாச்சொல் நான்கும் இழுக்க இன்றதாரம். அநிர்வம் என்னாத அகதன் செய்க மற்றது கொன்று கால் பொன்றா துணை. அறத்தாரை வேவன வேண்டா சிரிக்கை பொறுத்து நூறு உறுத்தான் இவை. வீணால் படமென் நப்பெரு நஃதொருவன் வாழ்நாள் வடியிருக்கும் கால். அறத்தான் வருவது இன்பமுற்றாராம் புறத்தான் புகழ் இல்ல. சர்பாலம் தோறும் அறனை ஒருவருக்கும் விரும்பாளர் தொழும் பழி. அன்புடைமை அன்பிற்கும் உண்டோ அடக்கம் தலார்தலை தமக்கன்பு பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் அன்பு முடியார் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கின்ப வையகத்து என்போடு இழைத்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நன்மையும் நாடற் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பின்பு அடியார் மனத்திற்கும் அஃதே துணை. என்பிலதனை வெறுத்தல் கடமை அன்பில் எந்தனை அறம். அன்பகலில்லை ஒரு வாழ்க்கை வளர்ப்பார்கண் படுத்தல் மலிந்தல் தட்டு. புறத்திருப்பிலம் எந்த யாக்கி அறத்திருப்பை அன்பில் அவர்க்கு. அன்பின் வலிது உயிரினிலை அஃதிலார்க்கு இன்பத்தில் போர்த்த உடம்பு. செந்நன்றி அறிதல் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. களத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் நாளைப்பின் மாணப் பெரிது. பயன்கால் செய்த உதவி நாயகருக்கு நன்மை கருதி பெரிது. தினை தினை நன்றி செய்யின் பணத்தினை கல்வர் பயனறிவா. உதவி வழித்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வலித்து. மனவர்க்கம் மாசிலார்க்கு இன்மை துறவர்க்கு துன்பத்து துப்பாய நட்பே. எளிமை இகத்திற்கும் உள்ளமன் தங்கண் விழுமன் இருப்பவன் நட்பு. என் நன்றி கொன்றார்க்கும் உயிர்உண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகனுக்கு. பொன்னென இன்னா செய்யினும் அவற்றுள் ஒன்று நன்று உள்ள கெடும். நன்றி மறப்பது நன்றன்று நல்லது அன்றே மறப்பது நன்று. அடக்கம் உடைமை. அடக்கம் அம்முருள் உய்க்கும் அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும். காக்க பொருள் அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஓங்கிய உயிர்க்கு. செறிவணிந்து சீர்மை பயக்கும் மடைவந்து ஆற்றின் அடங்கா செறி. நிலையும் தெரியாத அடியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. எல்லார்க்கும் நன்றாம் மனதில் அவருள்ளம் செல்வர்க்கே செல்வந் தகைத்து. ஒருமையில் ஆமைபோல் ஐங்கரங்கள் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. யாகாவாராயினும் நாவாக்க காவாக்குச் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. ஒன்றும் தோற்றில் ஒன்றையும் தீற்றில் பொதுப்பிறவும் உண்டாயின் நன்றாகத் தாங்கியுய். யாகாவாராயினும் நாவாக்க காவாக்குச் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. கதங்காத்து கற்றலுங்கள் ஆற்றுவான் சிறிது அழைப்பார்க்கும் ஆற்றி துணிந்து. விருந்தோம்பல். விருந்தோம்ப இவ்வாலதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விருந்து புணர்ந்ததால் தானுழல் சாப மருந்தினை வேண்டார் பாட்டன்று. பரிவிருந்து மைகழும் வாழ்க்கை படுவந்து பாழ்படுதல் இன்று. அகனமர்ந்து செய்யான் உரிய முகனமர்ந்து நல்விருந்தும் கோம்புவானை வித்து முதல்வனும் கொல்லோ விருந்தாம மிச்சில் வீசுவான் புலம். செல்விருந்து ஓம்பு வலிவிருந்து பாத்திப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இணை துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். பரிந்தோம்பி பட்டத்தன் என்பவர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். உடைமையில் இன்மை விருந்தாடோர் நோன்பும் மடமையும் மாடரைப்பன் நோம்பி. மோப்பக் கொளியும் மனுஷ முகத்திருந்து நோக்கக் கொளியும் விருந்து. நடுவு நிலைமை தகுதி எனவந்து நடுப் பகுதியாய்ப் பாழ்பட்டு ஒழுகப் பெறின். செப்பம் உடையவன் ஆக்கம் சிறுவிருந்து எச்சத்துக் கேமா புடைத்து. நன்றி தரின் நடுவினுண்டாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடத் தக்கர் தகையர் என்பது அவரவர் எச்சத்தாற் காடப்படும். கேடும் பெருக்கமும் இல்லல்லர் நடுநிறுத்தும் கோடாண்மை சான்றோர் கணி. கெடுவழியான் என்பது அடிகதின் நெஞ்சன் மடிவொழிய அல்லற் செய்யின். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தாங்கியான் தாழிய. சமன்செய்து சீர்தூக்கும் கோட்பான் அமைதிருப்பான் கோடாண்மை சான்றோர் களி கணி. கண் கல்வி கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தகை. என்னன்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு கல்லுடைய புல்லுடையார் என்பவர் கல்லாதவர். உவப்ப தலைக்கீடு உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். தொட்டனை தூறும் அணுக்கேனும் மாந்தர்க்குக் கட்டணை சூடும் அறிவு. யாதாமல் நாடாமல் ஊடாமல் என்னும் சான்றினும் கல்லாவாறு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒழுக்கம் ஆறெல்லாம் மற்றையவை தாமின் புடைவர் உலகின் புறங்கண்டு காமொருவர் கற்றறிந்தார். பழமுடைமை. அகழ்வாரைத் தாக்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வாரைப் பொறுத்தல் தலை. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனின் நன்று. நன்றி.